ஒரு மாசத்துக்கு முன்னாடி நம்ம ஆட்டோ ஓட்டி ரெண்டு மாசத்துல ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேலஞ்ச் வீடியோ போட்டுட்டு இருந்தோம். ஒரு பதினஞ்சு நாளைக்கு நம்ம வீடியோ கண்டினியூஸா போட்டுக்கிட்டு இருந்தோம். ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேல சம்பாதிச்சிருந்தோம். அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் நம்ம வந்து லீவ் எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் ரெண்டு நாள் ஹெவி ஃபீவர். அப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டு நாள் கழிஞ்சு நான் ஒர்க் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சேன். மறுபடியும் சம்பாதிக்க ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் நம்ம வீடியோ போடல. இப்போ இந்த வீடியோல வந்து இன்னும் நான் எவ்வளவு சம்பாதிச்சிருக்கேன், இந்த சேலஞ்சில் நான் சக்சஸ் ஆயிட்டேனா இல்லை இன்னும் எவ்வளவு சம்பாதிக்கணும் அப்படின்னு இந்த வீடியோல நான் சொல்ல போறேன்னு நினைச்சீங்கன்னா அதான் கிடையாது. இப்ப ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, அதாவது என்ன சொல்லுவாங்க, பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் இதுக்கு வந்து பணம் இருக்கிறவங்களுக்கு அதிக வேல்யூ பண்ணுவாங்க, குணம் இருக்கிறவங்களுக்கு அதிக வேல்யூ பண் வேல்யூ பண்ண மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்றது. இது தெரியும், பணம் இருக்கிறவங்க தான் இந்த ஊர்ல மதிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இது சொல்லிதான் தெரிய வைக்கணும்னு அப்படின்னு இல்லை. அப்படிப்பட்ட பணத்தை வந்து சின்ன புள்ளையில இருந்து இப்போ வரைக்குமே வந்து பணத்தை எப்படி சம்பாதிக்கலாம்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க இந்த சொசைட்டில. ஆனா சம்பாதிச்ச பணத்தை எப்படி இன்வெஸ்ட் பண்றது, எப்படி க்ரோ பண்றது, பணத்தை நமக்காக எப்படி வேலை செய்ய வைக்கிறது அப்படிங்கிறத வந்து மெஜாரிட்டியா யாருமே சொல்லி கொடுக்கறது இல்லை. அதை பத்தி தான் இந்த வீடியோல இனிமே சொல்லி கொடுக்க போறோம். அது பேசிக்ல இருந்து அட்வான்ஸ் வரைக்கும். இப்ப பணக்காரங்க இன்னும் பணக்காரனா ஆயிட்டு இருக்காங்க, ஏழை இன்னும் இன்னும் ஏழை ஆயிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு படத்துல டைலாக் வரும்ல. இப்ப நல்லா பாத்துங்க, பணக்காரங்க இருக்காங்கல்ல, எவ்வளவுதான் அதிகமா பணம் வச்சுக்கிறவங்களுமே ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸுக்கு வந்து அவருடைய கேஷை வந்து அப்படியே கட்ட மாட்டாப்ல. அவர் ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் போட்டிருப்பாரு, அந்த இன்சூரன்ஸ்ல கிளைம் பண்ணி தான் வந்து பணம் கொடுக்குறாரு. அதிகமா பணம் வச்சுக்கிற அவங்களே ஒரு பணத்தை வந்து கொடுக்கல, இன்சூரன்ஸ் போட்டு கிளைம் பண்றாங்க. அப்ப பணமே நம்மள்ட்ட இல்லாதப்ப நம்மளோட பணத்தை எப்படி மேனேஜ் பண்ணணும், பினான்சியல் லிட்ரஸி எப்படி மெயின்டைன் பண்ணணுங்கிறத சொல்லி கொடுக்கறது இல்லை. இப்ப நம்ம ஸ்கூல் படிக்கிறப்ப வந்து ஒன்னாவதுல இருந்து டென்த் வரைக்கும் நம்ம படிக்கிறோம். Tamil, English, maths, science, social science அப்படிங்கிற சப்ஜெக்ட் இருக்கு பத்தாவது வரைக்கும் படிக்கிறோம். அப்போ லெவன்த்து டுவெல்த்து இருக்கிறப்ப வந்து சில பேருக்கு வந்து சில சப்ஜெக்ட் மட்டும் பிடிச்சி நம்ம போறோம், ஒரு குரூப் எடுக்கிறோம். இப்போ நம்மளுக்கு மேக்ஸ் வராது அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸ் இல்லாத குரூப்பா பார்த்து எடுக்கிறாங்க. இப்ப லெவன்த்து டுவெல்த்து முடிச்ச பிறகு காலேஜ் போறாங்க. நம்ம தமிழை மட்டும் தமிழ் லிட்ரேச்சர் படிக்கணும்னா தமிழ் சார்ந்த படிக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு சில சப்ஜெக்ட் தேவையில்ல, அது அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் படிக்கிறாங்க. இப்ப மேக்ஸை மட்டும் படிக்கிறவங்க மேக்ஸ், கெமிஸ்ட்ரி அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் சார்ந்து அந்த ஒரு வேலைக்கு துறை சார்ந்து அதை படிப்பாங்க. ஆனா நம்ம பிறந்ததுல இருந்து பிறந்த நம்ம க பால் வாங்குறதுல காசுல இருந்து வளர்ந்து ஸ்கூல் போறது, காலேஜ் போறது, கல்யாணம் பண்றது, வேலை பார்க்கறது, எங்க என்னன்னாலும் நம்மளுக்கு முடிக்கிற வரைக்குமே அந்த பணங்கிறது நம்ம கூடயே வர்றது. பணம் வந்து பணம் இல்லாம இந்த உலகத்துல வந்து ரொம்ப கஷ்டம்தான். அப்படிப்பட்ட பணத்தை பத்தி ஒரு ஃபினான்ஷியல் லிட்ரஸை பத்தி ஸ்கூல்லயோ காலேஜ்லயோ பணத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும், பணத்தை எப்படியெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணணும், அந்த ஒரு புரிதல் சொல்லி கொடுக்கறது இல்லை. இப்போ உதாரணத்துக்கு காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்களுக்கு எட்டாவது அதிசயம்னா என்னன்னு தெரியுமா? ஆஹ் ஏழு அதிசயம் தானே இருக்கு, எட்டாவது அதிசயம் என்னன்னு என்னன்னு கேக்குறீங்களா? எட்டாவது அதிசயம்னு சொல்லப்படுறது தான் அந்த காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட். இது வந்து காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட்னு பாத்தீங்கன்னா கூட்டு வட்டி தான். இந்த காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட்டை பத்தி எட்டாவது படிக்கிற புத்தகத்துல இருக்குன்னு எனக்கு இப்ப தெரியுது. அது தெரிஞ்சு அது தெரிஞ்சா அந்த இன்ட்ரெஸ்ட் மூலியமா நம்ம பணக்காரன் ஆகிறதுக்கு இது ஒரு வழி. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது மூலியமா, காம்பவுண்டிங் மூலியமா, காம்பவுண்டிங்கோட பவர் வந்து லாங் டைம் இன்வெஸ்ட் பண்ணா அதோட குரோத் வேற லெவல்ல இருக்குன்னு இப்ப தெரியுது எனக்கு. நான் ஸ்கூல் டுவெல்த் முடிச்சு காலேஜ் படிக்கிறப்ப என்கிட்ட சம்பளம் வாங்குறப்ப வந்து தெரிஞ்சிருந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன்னா இப்போ நான் வந்து பெரிய ஒரு அமௌண்ட் என்கிட்ட இருந்திருக்கும். உதாரணத்துக்கு இப்ப இருக்கிற புரிதல் வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து இதை பத்தி ஒரு சும்மா நம்ம யூடியூப்ல ஸ்க்ரோல் பண்றப்ப, ஜியோ வந்தப்போ இப்போ ஆன்லைன்ல நிறைய பாக்குறப்ப வந்து share market என்னன்னு அப்படின்னு சொல்லி சில வீடியோஸ் பார்ப்போம். அப்போ வந்து நம்ம எஸ்ஐபி போட்டோம்னா வந்து இவ்வளவு பணம் வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றப்ப எஸ்ஐபி என்னன்னு தெரியாத ஒரு mutual fund அப்படின்னு என்னன்னு தெரியாம சும்மா ஒரு நூறு ரூபாயில இருந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லணும்னா ஒரு சின்ன அமௌண்ட் அப்போ வந்து நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன், ஒரு சின்ன ப்ராஃபிட் வருது. ஓ ப்ராஃபிட் வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி புரிதல் இல்லாம நான் வித்ட்ரா பண்ணி எடுத்துட்டேன், போட்ட கேஷ் எடுத்துட்டேன். அந்த ப்ராஃபிட் வந்த அமௌண்ட் அந்த அக்கௌண்ட்ல இருக்கு. பாத்தீங்கன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆயிருக்கும். இப்போ நான் அந்த அக்கௌண்ட் எடுத்து பார்த்தா அந்த ப்ராஃபிட் அமௌண்ட் வந்து சிக்ஸ்டி நைன் பர்சன்டேஜ் க்ரோத் ஆயிருக்கு. எனக்கு அப்ப அதை பத்தி புரிதல் இல்லை, அது என்னன்னு தெரியாதப்ப அதை நான் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தேன்னா இப்ப எனக்கு ஒரு பெரிய அமௌண்ட் வந்திருக்கும். அந்த மாதிரி புரிதல் இல்லாம இருக்கிறவங்களுக்கு இன்னும் நான் புரிதல் படுத்துறங்கிறதுக்கு தான் அந்த சேனல்ல வந்து பணம் சம்பாதிக்கிறது வந்து எல்லாருமே போடுறாங்க. அந்த பணத்தை பத்தி க்ரோ பண்றதுக்காக வீடியோ போடலான்ட்டு இருக்கேன். இப்ப இந்த சேனல் எல்லாமே என்ன வரப்போகுதுன்னு பாத்தீங்கன்னா, இன்வெஸ்ட்மெண்ட்னா என்ன, இன்ஃபிளேஷனா என்ன, ஏன் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், நம்ம பணக்காரன் ஆகணும்னா மூணு விஷயம் இருக்குங்க. நம்ம பணக்காரனும் ஒரு நெட்வொர்க்கை பில்ட் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு நம்ம தாத்தா பணக்காரனா இருக்கணும், இல்லைன்னா எங்க அப்பா பணக்காரனா இருக்கணும், இல்லைன்னா நம்ம ஒரு ஹை படிப்பு படிச்சு ஹை ப்ரொஃபஷனலா ஹை சேலரி வாங்கணும், இல்லைன்னா பிசினஸ் பண்ணணும். இது எதுவுமே பண்ணாம நம்ம மாசம் ஒரு முப்பதாயிரம் இருபதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணிட்டு ஒரு சின்ன சேமிப்பு மூலியமா ஆஹ் இருக்கிறோம். அப்ப ஒரு அப்படி பதினஞ்சாயிரம் முப்பதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கோம்னா அப்ப நம்ம வந்து ஒரு Financial Freedom த்தை அடையணும். ஆஹ் கடைசி காலத்துல நம்ம கொஞ்சமாச்சும் நம்மள்ட்ட பணம் இருக்கணும், எந்த ஒரு டென்ஷனும் இல்லாம கடன் இல்லாம இருக்கணும், பிள்ளைங்களுக்கு ஏதாவது சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறப்ப வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுதான் ஒரு ஆப்ஷன் இருக்கு. நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதால உதாரணத்துக்கு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் பதினஞ்சு வருஷம் நீங்க போட்டீங்கன்னா, எஸ்ஐபி போட்டீங்கன்னா ஒரு கோடி ரூபா வரும் பதினஞ்சு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்ல. அந்த மாதிரி இந்த அமௌண்ட் அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்றதை பத்தி ஷேர் மார்க்கெட்னா என்ன அப்படிங்கறதான் இந்த வீடியோல இனிமே நான் சொல்ல போறேன். திருப்பி திருப்பி சொன்னதே சொல்றேன்னா, இது ஒரு இன்ட்ரோ வீடியோ. உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரப்போகுது. I am this N K. இனிமே என்கே மார்க்கெட் சீரிஸ் வரப்போகுது. உங்களுக்கு இந்த மாதிரியான சப்ஜெக்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு Subscribe பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா எதுவும் சொல்ல வந்தேனே, என்ன சொல்ல வந்தேன், ஒரு நிமிஷம் இருங்க. ஆமா, கோல்டு கோல்டை பத்தி ஒன்று சொல்ல வந்தாங்க, அதான் மறந்துட்டேன். இப்போ நீங்க கோல்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்க பண்றதா பெட்டர் வழி என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? பெட்டர் வழி என்னன்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னா நாளைக்கு அதை பத்தி வீடியோ போடுவேன். உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. அதை விட பெட்டரான வழி ஒன்றும் நான் யாருமே சொல்லலை, அவ்வளோதான். அதை பத்தி நான் வீடியோ போடுறேன். சரி, okay, this is N K, this is N K market series. நாளைக்கு உங்களுக்கு பேசிக்லேருந்து ஆரம்பிக்கிறேன். இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கிங்க. ஓகே, பாய் பாய். நாளைக்கு வந்து உங்களை மீட் பண்ணுறேன்.